சோபனா, வண்டியை விட்டு இறங்காத, நான் சொல்ற வரைக்கும் இறங்காத.
என்னாச்சுங்க?
நான் வந்து சொல்றேன், இங்கே இரு. என்னக்கா?
டேய், வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, வா நான் உன் கார்ல வரேன். ஆபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு, இவனை நம்பி வந்தேன் பாரு. சரி, நீ வண்டி எடு. ச்சே, என்னடா அது லாக் ஆயிருக்கு?
இல்லக்கா, திறந்து வச்சிருந்தேன்.
ஆ,
அக்கா, உன் கார் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா? சரி, நான் கிளம்புறேன், நீ புறப்படு.
சரி, போயிட்டு வாக்கா.
எதுக்காக ஆதிலட்சுமிக்கு பயப்படுறீங்க?
அது அது வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத அக்கா பார்த்தா பிரச்சனை பண்ணுவாங்க, அதுக்கு தான்.
உண்மையை சொல்லுங்க. எதுக்கு பிரச்சனை பண்ணுவா?
அது அப்புறம் சொல்றேனே.
கட்டின பொண்டாட்டிய இன்னொருத்தர்கிட்ட இருந்து ஒளிச்சு வைக்கிற நீங்க நல்லவரா மாறுவீங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
சோபனா, என்னை நம்பு சோபனா. என்னுடைய சூழ்நிலை தான் இவ்வளவு நாளா நான் உன்னை பிரிஞ்சிருந்ததுக்கு காரணம். அதை போக போக நீயே புரிஞ்சுப்ப சோபனா.
சரி, நான் எங்கேயும் வர தயாரா இல்ல. நீங்க என்ன வீட்டுல டிரா பண்ணுங்க.
சோபனா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
நீங்க எதுவும் பேச வேணாம்.
சரி.
போதும் லலிதா, போதும்
என்னங்க வயிறு நிறைய சாப்பிடுங்க.
போதும்,
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொரியல், அவியல், பச்சடி, வறுவல்னு ஏகப்பட்டது பண்ணிருக்கேன், சாப்பிடுங்க.
அது போடு. அடேங்க அப்பா, வெஜிடேரியன்ல இவ்வளோ வெரைட்டிஸ் பண்ண முடியும்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
ஆ,
ஏதோ நீ விரதத்தில் இருக்கிறனால இவ்வளோ வெரைட்டிஸ் செஞ்சிருக்கிற. இல்லைன்னா டெய்லி நம்ம வீட்டில் 3 வேளையும் நான் வெஜிடேரியன் வாசம் தானே வீசும்.
ஆக்சுவலா நான் வெஜிடேரியனை விட வெஜிடேரியன்ல தான் சத்து அதிகம், ஆரோக்கியமானதுன்னு நான் ஒரு புக்ல படிச்சிருக்கனே.
ஆமாமா, நான் கூட படிச்சிருக்கேன். லலிதா, சாம்பார் எவ்வளோ டேஸ்டாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊற்று, சாம்பார் ஊற்று.
டேய்,
என்ன லலிதா திடீர்னு மரியாதை இல்லாமல் கூப்பிட்ற?
நான் லலிதா இல்லடா, ஆத்தா.
தப்பு நடக்குதுடா, தப்பு நடக்குது.
எங்க ஆத்தா தப்பு நடக்குது?
இந்த வீட்ல தான்டா, இந்த வீட்ல தான் அசைவ வாடை அடிக்குதுடா, அசைவ வாடை அடிக்குது. ஆத்தா வாசம் பண்ற இடத்துல அசைவ வாடை அடிக்கலாமா? அந்த வாடை அடிக்க கூடாதுல்ல. ஆத்தாவோட கோவத்தை கிளறிட்டீங்க, ஆத்தாவோட கோவத்தை கிளறிட்டீங்களேடா.
ஆத்தா, ஐயோ ஆத்தா, ஐயோ ஆத்தா, ஆத்தா இங்க அசைவமே இல்லையா ஆத்தா?
தாங்க மாட்டீங்கடா, தாங்க மாட்டீங்க.
இப்பதான் நம்ம வெஜிடேரியன் பத்தி பேசிட்டு இருந்தோம். சரி, நான் பேசிட்டு இருந்தேன். எங்க அசைவம் இருக்குது?
இந்த வீட்டுக்குள்ள இல்லடா, இந்த வீட்டுக்குள்ள இல்ல. இந்த வீட்டை சேர்ந்த யாரோ ஒருத்தரு வெளியே எங்கேயோ போய் அசைவத்தை தெரியாம திங்க பாக்குறாங்கடா, அசைவத்தை திங்க பாக்குறாங்க.
ஐயோ ஆத்தா, யாரோ ஒருத்தர்னா?
ஆத்தாவுக்கு தெரியாதுன்னு தப்பு பண்றாங்கடா, தப்பு பண்றாங்க, துரோகம் பண்றாங்கடா ஆத்தாவுக்கு. அவங்கள சும்மா விட மாட்டேன்டா, சும்மா விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஆத்தா, யாரோ யாரோ ஒருத்தர் இப்படி மொட்டையா சொன்னா எப்படி ஆத்தா கண்டுபிடிக்கிறது?
முதல்ல தடுத்து நிறுத்து, உடனே தடுத்து நிறுத்து.
ஏதாவது ஒரு அடையாளம் சொல்லு ஆத்தா.
அவங்க குண்டா இருப்பாங்கடா, குண்டா இருப்பாங்க. நெத்தியில பெரிய பொட்டு வேற வச்சிருப்பாங்கடா.
ஆத்தா ஆத்தா, ஸ்டாப் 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 ஆத்தா, இது கண்டிப்பா எங்க அம்மாவா தான் இருக்கும். இப்பயே கன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
நான் வந்துடுறேன்ப்பா. ஓகே, சிக்கன் டிக்காவும் கொஞ்சம் சுடு தண்ணி கொண்டு வாங்க.
ஓகே மேடம். சரிங்க மேடம்.
சீக்கிரம். ச்சே, வீட்டில் தான் நான்வெஜ் சாப்பிட முடியலன்னு இங்கே வந்தா இங்கே ஃபோன் மேல ஃபோன். இவன் எதுக்கு இங்கே ஃபோன் பண்றான்? ச்சே. ஹலோ சாந்தா, சொல்லுடா.
அம்மா, நீ எங்கம்மா இருக்க?
கார்டன் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட உட்காந்துருக்கேன்டா.
நான்வெஜ்ஜா?
ஆமா. ஏ
ஐயோ சாப்பிடாதம்மா, சாப்பிடாத.
சாப்பிடாதயா? ஏண்டா?
ஆமா, நீ அங்க நான்வெஜ் சாப்பிடுறது ஆத்தாவுக்கு தெரிஞ்சு ஆத்தா ரொம்ப கோவமா இருக்குதுமா.
ஆத்தாவா? எந்த ஆத்தாடா?
நம்ம வீட்டு ஆத்தாமா. அன்னைக்கு லலிதா மேல ஆத்தா வந்துச்சுல, அதே ஆத்தா மறுபடியும் வந்திருக்குதுமா. ரொம்ப உக்கிரமா இருக்குதுமா. நீ உடனே இங்க வந்து ஆத்தாவோட கோவம் தெரிஞ்சதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணுமா. இல்லைன்னா ஆத்தா நம்மள சபிச்சிருமா.
சரி சரி, நீ அங்க பதறாத, நான் வரேன்.
வாமா ப்ளீஸ், நான்வெஜ் சாப்பிட்றாத.
சாப்பிடலடா, நீ போனவே, நான் வரேன்.
நிறுத்திட்டியாடா, நிறுத்திட்டியா?
நிறுத்திட்டாத்தா, நிறுத்திட்டாத்தா.
இப்பதான்டா ஆத்தா மனசு குளிர்ந்திருக்கு.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாளே. ஒருவேளை நிஜமாவே அவ மேல ஆத்தா வருதோ? நேர்ல போய் பாப்போம்.
பந்தம் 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 பந்தம்.
அம்மா அம்மா தாயே அம்மா, இந்தம்மா இந்த வேப்பிலை பிடிச்சுக்கம்மா.
டேய் சாந்தா, டேய் சாந்தா, டேய்
அம்மா
அம்மா அம்மா இந்தம்மா,
சாந்தா, எங்கடா?
சீக்கிரமாமா,
இந்த வேப்பிலை பிடிச்சுக்கம்மா.
என்னடா அவளுக்கு?
அம்மா இதை பாருமா,
லலிதா மேல சாமி வந்துருச்சுமா.
சாமி வந்துருச்சா?
எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுக்கம்மா.
ஆமாம்மா.
ஆதி எந்த தப்பு பண்ணாலும் மன்னிச்சு.
ஏண்டா?
ஆதி கும்பிட்டுக்காதே.
கும்பிட்டுக்கணுமா? சரி கும்பிட்டுக்கிறேன்.
அட என்ன இல்ல அம்மாவ. அம்மா
அம்மாவா?
ஆத்தாவை கும்பிடுமா?
ச்சே, ஆத்தாளாவது கீத்தாளாவது இவ ஒரு
அம்மா ஆத்தா ஆத்தா.
அடியே ஆதிலக்ஷ்மி.
ஆத்தா. அடியேவா?
ஆமாண்டி, இந்த ஆதி பராசக்தி முன்னாடி எல்லா ஆதிசக்தியும் பாதி சக்தி தாண்டி. ஆத்தாவுக்கு அசைவம் பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் நீ போய் சிக்கன் திங்கிறியா?
என்னம்மா?
உனக்கு என்ன கொழுப்பு இருக்குண்டி? ஏய்
இல்ல தாய், இல்ல, நான் சிக்கனுக்குள்ள கைய வைக்கிறதுக்குள்ள இவன் போன் பண்ணிட்டா, நான் ஓடி வந்துட்டேன். என்ன மன்னிச்சிராத்தா.
மன்னிப்பா? ஆத்தாவுக்கு தெரிஞ்ச அத்தனை மொழியிலையும் பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு தாண்டி.
என்னத்தா சினிமா டைலாக்லாம் பேசுற?
ஏய், நீ வாய மூடுறா, அப்புறம் உன் நிலைமையும் மோசமாயிடும்டா.
ஓ
ஏய் ஏய் ஆதி, நீ சாப்பிடலனாலும் சாப்பிடணும்னு நினைச்ச பாரு, அதுக்கான தண்டனை நீ அனுபவிச்சே ஆகணும்டி, அனுபவிச்சே ஆகணும்.
தண்டனையா? என்னடா சொல்றா இவ?
தெரியலையேம்மா.
இப்ப தெரிஞ்சுக்குவீங்கடா. ஏய், அசைவமா சாப்பிடுற?
ஓ
ஐயோ,
ஆத்தாவுக்கு தெரியாம அசைவம் சாப்பிடுறியா?
என்னடா இது?
பொம்பளையாடி நீ, பொம்பளையா?
அடிக்காதடி, அடிக்காத.
ஏய் ஆதிலட்சுமி, உன்னை விடமாட்டேன்டி, விடமாட்டேன்.
என்னடா இவன் அடிக்கிறாடா? வாங்க, காப்பாத்துடா.
ஆத்தா
ஆத்தாவுக்கு துரோகம் பண்ண
ஐயோ,
ஆத்தா வேணாத்தா,
பாக்குறியா?
போடு போடு, நல்லா போடு,
விட்டுரு ஆத்தா, விட்டுரு ஆத்தா,
ஆத்தாவையே ஏமாத்த பாக்குறியாடி?
அடிக்கட்டும். இந்த மாதிரி எத்தனை பேரை ஓட
ஆத்தா ஆத்தா ஆத்தா
ஏய்,
ஓட
வேணாத்தா, வேணாத்தா.
உன்னை விடமாட்டேன்டி.
விரட்டிருக்கா. நல்லா போடு.
ஐயோ,
ஏய் ஆதிலட்சுமி,
ஐயோ ஆத்தா ஆத்தா
புருஷன் கூட
ஏய்,
வேணாத்தா, ஐயோ ஐயோ
அடிக்கிறாரு.
தப்பு பண்ணுவ, தண்டனை
ஆத்தா ஆத்தா
அடிக்காத.
அனுபவிக்கட்டும்.
ஐயோ,
விலகுடா, சொன்னா
ஆத்தா
அடிக்க வேணாம்னு சொல்லுடா, அடிக்க வேணாம்னு சொல்லுடா.
கேளு. ஆத்தாவோட கோவத்துக்கு நீ ஆளாயிராத, விலகு.
ஐயோ, என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? வாங்க இங்க. ஐயோ, என்னடா இவன்?
ஏய் ஆதிலட்சுமி,
போங்க, பின்னாடி போங்க.
அம்மா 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 அம்மா, போதும் போதும் போதும், மன்னிச்சு விட்டுறா அவளை.
விட மாட்டேன்டி, விட மாட்டேன்.
இனிமே அவ அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டா.
ஆமாத்தா
இவர் அவ ஆயுசுக்கு இனிமே அசைவத்தை தொடவே மாட்டா.
ஆமாத்தா
சத்தியம் பண்ணி கூடாது, சத்தியம் பண்ண
என்ன நீங்க?
ஏய்,
ஆமா.
சரி சரி, இனிமே அசைவம் சாப்பிட மாட்டேன்.
சொன்னா கேளு, அவ பண்ணிடுவா, அவ பண்ணிடுவா.
ஆ
இவர் மேல சத்தியமா சாப்பிட மாட்டேன்.
அது ஆத்தா தான் ஏற்கனவே சொல்லிடுச்சுல்ல மன்னிக்க மாட்டேன்னு. இதுக்கு என்ன பரிகாரம் பண்றது, அது மாதிரி செஞ்சிடறேன்னு சொல்லி கேட்டுக்க.
அத்தா, நான் அசைவம் சாப்பிட நினைச்சதுக்கு என்ன பரிகாரம் வேணாலும் சொல்லு, செஞ்சிடுறேன்.
அப்படி வா வழிக்கு. பரிகாரம் தானே, மொட்டை போடணும்.
இவர் போட்டுருவாரு.
எனக்கு இல்ல, அது உனக்கு.
எனக்கா?
ஆமாண்டி, நீ மொட்டை போடணும்.
நான் மொட்டையில போட மாட்டேன்.
உன் தலைமுடியெல்லாம் எனக்கு காணிக்கையா செலுத்தணும்.
வேற வழி இல்லம்மா, குடுக்கலாம் சாமி குத்தமாயிரும், கொடுத்துருமா.
மொட்டை போட்டுருவா.
போட்டுறேன், மொட்டை போட்டுறேன்.
ஏய் ஏய் சாந்தா, அம்மாவை மெல்ல மாடிக்கு அழிச்சிட்டு போய் ரூம்ல போய் படுக்க வைடா, ரெஸ்ட் எடுக்கட்டும். ஏசி போட்டு விடு.
சரிப்பா. ஆத்தா வா ஆத்தா, ஏசி போட்டாலும் சரியா போயிடுமா.
மெதுவா கூட்டு போ, பார்த்து கூட்டு போ.
வா ஆத்தா, வா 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 ஆத்தா, வா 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 வா
அம்மா வா. அவி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க போ, போ உள்ள போ.
ஆத்தா திரும்பி வருமா?
அதெல்லாம் வரமாட்டா, போய் ஏசி ரூம்ல தூங்க சொல்லிட்டேன். நீ போ.
என்னையே பயமுறுத்துறாளே படுபாவி.
வா ஆத்தா, உக்காரு ஆத்தா, படுத்துக்க படுத்துக்க. ஆ ஆ.
ஐயோ.
வணக்கம் சம்பந்திமா.
அப்பா
லலிதா மாடியில் தான் இருக்காளா?
மாடியில் தான் இருக்கா, நீங்க மேல போங்க.
சரி.
ஆமா, ஒரு விஷயம் கேக்குறேன்.
ஆ, என்னம்மா?
அம்மனுக்கு பரிகாரத்துக்காக மொட்டை அடிக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டா மொட்டை அடிச்சே ஆகணுமா?
ஆ, தேவையில்லை. ஆம்பளைங்கன்னா எப்போ வேணாலும் மொட்டை அடிச்சுக்கலாம், பொம்பளைங்களால அது முடியுமா? பூமுடி கொடுக்குறேன்னு வேண்டிக்கிட்டு நுனிமுடியை கட் பண்ணி சாமி கொடுத்துடலாம், அவ்வளோதான்.
அப்பா, அவ்வளவுதானா? பூ முடி என்ன, நிறைய முடிய கொடுக்குறேன்.
எதுக்கு?
லலிதா மேலதான் இருக்கா, நீங்க போங்க.
சரி
ஐயோ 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 தாயே, என் வயிற்றுல பால வார்த்தை. ஆதிலக்ஷ்மியா கொக்கா.
லலிதா கண்ணு.
பாட்டி வா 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 உட்காரு. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆ,
ஏன் தெரியுமா? இத்தனை நாளா நான் என் மனசுக்குள்ள அடக்கி வச்சிருந்த ஆசையெல்லாம் தீர்த்து கட்டிக்கிட்டேன்.
அப்படி என்ன பண்ண லலிதா?
வேப்பிலையால வெளுத்து வாங்கிட்டேன்ல.
ஆ
எல்லாம் உன்னாலதான்.
ஆ
நீ மட்டும் அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சிக்கன் சாப்பிடுறத பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாம இருந்தேன்னு வையே, இந்நேரம் நான் அவங்கள அடக்கிருக்கவே முடியாது.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் தெரியுமா?
ஆ ஆ.
இதுக்கு பரிகாரமா அவங்க தலைய மொட்டை அடிச்சுக்கணும்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் யோசிச்சு பாரு, என் மாமியார் மொட்டை தலையில எப்படி இருப்பாங்கன்னு.
பரிகாரம் நீ சொன்னது தானா?
ஆமா பாட்டி, நான் தான் சொன்னேன். இது வரைக்கும் யார் யாரையெல்லாம் மொட்டை அடிச்சு அவமானப்படுத்திருப்பாங்க. அதனால இப்ப நான் அவங்கள அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக ஆத்தா சொன்ன மாதிரி பரிகாரம் சொல்லிட்டேன். எப்படி என் ஐடியா?
ஐயையோ, தப்பா போச்சே.
என்னாச்சு பாட்டி?
நீ சொன்ன பரிகாரம்னு தெரியாம அவங்க கேட்டப்ப மொட்டை அடிக்காட்டியும் பரவாயில்ல, நுனிமுடியை வெட்டி காணிக்கையா செலுத்திட்டா போதும்னு சொல்லிட்டு இப்பதான் மேல வரேன்.
ஆ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவங்கள எப்படி பழி வாங்குறதுன்னு எனக்கு ஐடியா கொடுத்துட்டு அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு அவங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டு வரியா? உன்ன
திட்டாதடி, தெரியாம பண்ணிட்டேன்டி. அதனால என்ன, அந்த ஆதிலட்சுமி மொட்டை அடிக்கிறதுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் வராம போறதா என்ன? நீ முதல்ல மாப்பிள்ளைய உன் பக்கம் இழுக்கு பாரு, அப்புறம் யோசி இந்த ஆதிலட்சுமி என்ன பண்ணுவோன்னு.
அதைத்தான் பாட்டி நான் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே நீ சொன்னதெல்லாம் நடத்தி காட்டுறனா இல்லையான்னு பாரு.
நீ என் சமத்துடி, கண்டிப்பா செய்வே.
பந்தம் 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 பந்தம்.
ஆ, ஐயையோ, மறுபடியும் அடிக்கிறதுக்கு வரானுங்களே. போற போக்க பார்த்தா வடிவேலும் செந்திலை விட நான் தான் அதிகமாக உதவாங்கின ஆளா இருப்பேன் போல இருக்குதே. ஐயையோ, வெறும் கையோட வருவானுங்கன்னு பார்த்தா கையில என்னமோ புடிச்சின்னு வரானுங்களே. என்ன உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு என்ன அடிச்சு விளையாடலான்னு வந்திருக்கிறீங்களா? இங்க பாருங்க, அடி வாங்குற அளவுக்கு உடம்புல தெம்பம் இல்லை, வலி தாங்குற அளவுக்கு உள்ள போதையே இல்லை. இப்ப நீங்க போங்க, நான் எப்போ போதையா இருக்கிறேன்னு சொல்லி அனுப்புறேன், அப்போ வந்து என்ன அடிங்க.
ம்,
டேய் குடா,
ஆ ஆ, யாருக்குடா?
எல்லாம் உனக்கு தான்.
ஏ அந்த பாக்கெட்டும் பிரிடா.
ஆ ஆ ஆ
ஏன்டா அழுவுற?
நீ மனுஷனே இல்ல,
டேய்
தெய்வம் பா, நீ தெய்வம். என் ராஜா, என் செல்லம், என் கண்ணு. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு குடிமகனுக்கு என்னென்ன வேணுமோ அது அத்தனையும் அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கிறியே. உங்களை எப்படி பாராட்டுறதுன்னே எனக்கு புரியலையே.
நீ ஒன்று என்ன பாராட்ட வேணாம், முதல்ல சாப்பிடு.
ஐயோ ஐயோ, ஒரு குவாட்டரா, ரெண்டு குவாட்டரா, நாலு குவாட்டரா ஆச்சே. ஒரு ஃபுல்ல பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு.
ஏய் நிறுத்துறா.
ஐயோ, கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட்டா அது பாவம்.
யோ அது இல்லையா, உன்கிட்ட செல்போன் வாங்கினது யாருன்னு சொல்லிட்டு அப்புறமா ஓப்பன் பண்ண.
முதல்ல இதை ஓபன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேட்ரை ஓபன் பண்றேனே.
சொன்னாதான் உன்னை பாட்டிலே ஓப்பன் பண்ண விடுவேன்.
இங்க பாருங்க, எனக்கு பாட்டில பார்த்துட்டா வேற எந்த சிந்தனையும் ஓடாது, நேரா தரக்கத்தான் போவோம். இப்போ முள்ள முள்ளால எடுக்கிற மாதிரி போதையில மறந்து போன அந்த முகத்தை இந்த போதைக்குள்ள போய் அதை வர வைக்கிறேன் பாருங்க.
சரி சரி, குடிச்சு தொலை.
இப்போ வர வைப்பேன்.
ஏய் சொல்ற, அவன் யாரு, எப்படி இருப்பான், எங்க இருப்பான்?
சத்தம் போடக்கூடாது, மனுஷனோட மூடு ஸ்பாயில் ஆகுதுல்ல.
பரதேசி பையல, இப்ப சொல்ல போறியா இல்லையாடா?
எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க பிரதர். ம் ம்
என்னடா அது,
நான் செல்போன் வித்தனே அவர் மூஞ்சி அலறுது. நீ என்னடா பாத்துனுற ஊத்துற?
இவங்கிட்ட அவன் போனை கொடுத்த?
மரியாதை மரியாதை. இவன் அவன்லாம் அவரை சொல்லக்கூடாது. மகா பிரபு 3000 ரூபாய் கொடுத்து அந்த பேசுகிற டப்பாவை வாங்கின்னு போனார்.
இவன் படம் உனக்கு எப்படிடா கிடைச்சது?
நீ அன்னைக்கு தமாசா நந்து காமிச்சிய, தலையில முடி இல்லாம வயசானவனா இருப்பேன்னு சொன்ன பாத்தியா? அவன் நேற்று 2 ஆள் அமிச்சு என்னை தூக்கின்னு போனான். நீ என்னென்ன கேட்டீன்னு அதே மாதிரி அவனையும் கேட்டுக்கினே இந்த மூஞ்ச வரைஞ்சி என்னாண்ட கொடுத்துட்டு இவனை பார்த்தினா எனக்கு தகவல் சொல்லுன்னு சொன்னான். அதையே இப்போ உனக்கு நான் தகவலாக சொல்கிறேன். எப்படி?
இவன்கிட்ட தான் எல்லா சூட்சமும் இருக்கா, பார்த்துக்கலாம். டேய் வாங்கடா போலாம்.
1 மினிட். <laughs> ஒரு ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துட்டு இன்னைக்கு என்னை ஃபுல்லாக திருப்தி படுத்திட்டீங்க. நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவேன்னு சொல்லிட்டீங்கன்னா இதே இடத்துல நான் படுத்துன்னு இருப்பேன்.
வருவோம். பார்சல் வாங்கி கொடுக்கறதுக்கு இல்லை, ஒன்றை பார்சல் பண்றதுக்கு.
கொரியர் சர்வீஸில் வேலை செஞ்சானா எப்படியாவது போகிறான். நீ கதையை பார்ப்போம். உடனடியாக மறுபடியும் ஒரு பேசுகிற டப்பா வாங்கி யாருக்காவது விற்கணும் போல இருக்குது. அப்போ தான் இப்படி அடிக்கடி எழுப்பி நமக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பானுங்க.
இவன் தான்க்கா.